இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஏசப்பா ஒரு விஷயத்தை நற்செய்தியில் சொல்லியிருப்பார். ஒரு நபர் 2 முதலாளிகளுக்கு பணி செய்ய முடியாது. ஒருவர் 2 பேருக்கு ஊழியம் செய்ய முடியாது. யாராவது ஒருவருக்கு தான் ஒருத்தர் வேலை செய்ய முடியும். அதான உண்மை, அதான சரி. ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால் கூடாது. உன்னுடைய முடிவு ஒன்னா இருக்கணும். ஏதாச்சும் ஒரு முடிவு செய். ரெண்டும் கட்டானா இருக்காது, ரெண்டும் கட்டானா இருக்காது. இது ஏசப்பாவுடைய வார்த்தை. இந்த கருத்தை தான் நாம் இன்றைக்கு தியானிக்கவிருக்கிறோம். இன்றைக்கு திருவெளிப்பாட்டிலே வாசகங்கள் வருகிறது. சர்தை திருச்சபைக்கும் லவோதிக்கேயா திருச்சபைக்கும் யோவான் கடிதம் எழுதுகிறார். சர்தை திருச்சபைக்கு கடிதம் சொல்றாரு பாருங்க. நீ பெயர் அளவுக்கு உயிரோடு இருக்கிற, உன்னுடைய உயிர் வந்து சும்மா பெயர் அளவுக்கு இருக்குது. நீ உண்மையில் இறந்து போய்விட்ட, செத்த பணம் ஆயிட்ட நீ. செயல் இல்லா விசுவாசம் செத்த விசுவாசம், யாக்கோபு திரும்பும் சொல்லுகிறது. செயல் விசுவாசம் செத்த விசுவாசம். திருமுழுக்கு யோவான் சொல்லுவார், நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்களுடைய செயலில் காட்டுங்கள் சொல்லுவார். சொல்லுவாரா? அப்போ நீங்கள் உண்மையாகவே உயிரோடு இருக்கிறீங்க, ஆண்டவர் கொடுத்த ஆன்மா உங்களுக்கு உயிரோடு ஜீவனோடு இருக்குதுன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும்? அதை செயல்ல காட்டணும். சும்மா பேருக்கு என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே கோரமெல்லாம் விண்ணகத்தில் நுழைய முடியாது. ஏசப்பாவுடைய வார்த்தை இது. மாறாக என் பொருட்டு ஒரு ஏழைக்கு ஒரு கிண்ணம் தண்ணி கொடுத்தா போதும், நீ உனக்கு அதுக்குரிய பலன் கிடைக்கும் ஏசப்பா சொல்றார். சரிங்களா? அப்போ உன்னுடைய மனமாற்றமானது உள்ளூர இருக்கணும். நீ பேரளவுக்கு தான் இருக்கிற, உண்மையாக நீ இறந்து செத்து போயிட்ட நீ என்று சர்தை திருச்சபையை சாடுகிறார் திரு யோவான்.
லவோதிக்கேயா திருச்சபைக்கு வர்றாரு பாருங்க. லவோதிக்கேயா திருச்சபையே, நீ எப்படி இருக்கிற? ரெண்டும் கட்டானா இருக்கிற. அந்த காலத்துல ரோமையில அந்த மலைப்பாங்க எடுத்துங்க, அந்த ரோமை நகரில் என்ன பண்ணுவாங்க, வெந்நீர் ஊற்றும் இருக்கும், குளிர்ந்த ஊற்றும் இருக்கும். ஒன்று குளிர்ச்சியான தண்ணியான இரு, எல்லாம் சூடான தண்ணியா இரு, ரெண்டுமே கலந்துருக்காது. நான் உன்னை கக்கிடுவேன். ஒன்று இனிப்பாயிரு, இல்லை காரமாயிரு, ஏதாச்சும் ஒன்று இருங்க. ரெண்டுமே கலந்துருந்தா சகிக்க முடியாதுல்ல சொல்ற ஒரு பேச்சுக்கு. ஆக நீ ஒரு முடிவெடு, அந்த முடிவை நல்ல முடிவாயிடு. ஏனென்றால் உன் முடிவுக்காக உன் கதவு வாசல்ல நிற்கிறேன் நான். நீ நல்ல முடிவாக என்னை ஏற்றுக்கொண்டால் கதவை துற, நான் உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவேன் நான். அந்த வார்த்தை பார்த்தீங்களா? நான் கதவு அண்டையில நிற்கிறேன். உனக்கு நான் தேவை என்றால் கதவை திற, வந்து நான் உன் கூட வந்து சாப்பிடுவேன். 145 திருப்பாடல் வசனம் 18. ஆண்டவரை தேடுவோருக்கு, உண்மையாகவே ஆண்டவரை தேடுவோருக்கு அண்மையில் இருக்கிறார் ஆண்டவர். வசனம் வரும் பாருங்க. ஆண்டவரை உண்மையாக எவன் தேடுகிறானோ அண்மையிலே பக்கத்துல இருக்கார் ஆண்டவர். ரொம்ப தூரம் நீ போக வேண்டாம். உன்னுடைய அது நீ உளமாற ஆண்டவரை தேடணும். சும்மா பேருக்கு சர்தை திருச்சபை போல சும்மா பேருக்காக உசுரோடு இருந்துக்கிட்டு உண்மையா உன் ஆன்மா செத்து போச்சுன்னு வச்சுக்க, அது புண்ணியம் கிடையாது. அது புண்ணியம் கிடையாது. உள்ளூர் ஆண்டவரை தேடணும். நேற்று வாசிச்சோம் இல்லையா? பர்த்திமேயு எரிகோவில ஆண்டவர் போறாரு. அவன் பார்வை கிடையாது, உள்ளத்துல ஆண்டவரை உணர்ந்தான் பாருங்க. ஆண்டவரே இயேசுவே தாவீதின் மகனே என் மேல இரக்கமாயிரு. எல்லாம் அதட்டுறாங்க, ஓய் வாய் மூடு கம்முன்று. அவன் சும்மா இல்லையே. எந்த அளவுக்கு அவனுடைய உள்ளார்ந்த விசுவாசம் அவனை உந்தி தள்ளுது பாருங்க. இன்னும் உரக்க கத்தினான், ஆண்டவரே இயேசுவே தாவீதின் மகனே என் மேல இரக்கம் வைங்க. அந்த உள்ளார்ந்த அந்த உயிரோட்டமுள்ள விசுவாசம் நம்மை ஆண்டவர் கொண்டு போய் சேர்க்கும். திருப்பாடல் 145:18 வசனம். ஆண்டவரை தேடுவோருக்கு, உண்மையாகவே ஆண்டவரை தேடுவோருக்கு அவர் அண்மையில் இருக்கிறார். அப்படி தேடிய ஒரு நபர்தான் சக்கேயு.
சக்கேயு. நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு லூக்கா நற்செய்தி 19:1-10, 19:1-10. ஏசப்பா எரிகோவுக்கு போய் கொண்டிருக்கிறார். அங்கே சக்கேயு ஒரு வரி தண்டுவோருக்கெல்லாம் தலைவர் அவர். அந்த காலத்துல வரி தண்டுவோர்னு சொன்னாலே பாவிங்கன்னு முடிவு செஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஏமாத்தி பொழைச்சு சாப்பிடுவாங்க. எப்படி என்றால், பாலஸ்தீனா அந்த யூத நாடு வந்து ரோமையினுடைய ஒரு அடிமை பகுதி. அப்ப அங்க இருக்கின்ற ஆட்சியாளர் என்ன பண்ணணும், இந்த அடிமை மக்களிடம் வரி வாங்கி ரோமைக்கு அனுப்புவாங்க. உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரோமை அரசாங்கம் ஒரு நபருக்கு ஒரு சும்மா தோராயமா சொல்றேன், ஒரு 10 ரூபா வரி விதிக்கணும்னு வச்சுக்கோமே. ஒரு குடிமகன் 10 ரூபா வரி கட்டணும் வச்சுக்கோமே, 10 ரூபாய். ஆனா வரி வாங்குறவன் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? 20 ரூபாய் கொடு, அதுல 10 ரூபாய் இவன் சுட்டுன்னு போவான். அந்த 10 ரூபாய் ஆட்சியாளர்களுக்கு அங்கே ஏதாவது போட்டு இவன் என்ன பண்ணுவான், மக்களோட சுரண்டி சாப்பிட்றது. இதான் பாவிகள்னு சொல்லுவாங்க. அப்படிதான் வாழ்ந்தாங்க அவங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் சக்கேயு. அவர் பாருங்க, ஏசப்பாவை யாருன்னு தெரிந்து கொள்ள ஆர்வமாக்காரு பாருங்க. ஏசப்பா யாருயா, இவ்வளோ மக்கள் போறாங்களே, இவ்வளோ புதுமைகள் செய்யறாரு, 5 அப்பம் 2 மீன் இவ்வளோ பேர் சாப்பிட்டு வயிறா சாப்பிட்டு போறோம் கேள்விப்படுறோமே. லாசர் உயிர் செத்த போற உயிரா கொண்டு வந்து நிறுத்துறாரு. நயன்பட்டின கைம்பன் பாடையில போற பையனை உயிரா கொண்டு வந்து நிறுத்துறாரு. மக்கள் எல்லாம் கும்ப கும்பலா போயிட்டு அவர் வார்த்தையை கேட்கறாங்களே, அவர் யார்? அவர் எப்படி உள்ள முந்தி தள்ளுது பாருங்க சக்கேயுவை. உள்ளத்துல என்றான், யாரு இது, யாரு இது, யாரு இது, ஆண்டவர் யாரு, இயேசுங்கிறது யாரு, யாரு, யாருன்னு அவனுக்கு உந்தி தள்ளுது மனசு அவனுக்கு. மக்கள் கூட்டமா இருக்கிறாங்க, ஏசப்பா நிக்கிறாரு. ஏசப்பா இவனால பார்க்க முடியல. என்ன பண்றான் பாருங்க, அத்தி மரத்துல ஏறி போய் என்ன பார்க்கறான், ஏசப்பா யாரு? ஆணும் தெரிஞ்சுக்கிட்டாரு, ஓஹோ சக்கேயு நம்ம நெருங்கி வரான் நம்ம பிள்ளை என்று ஆண்டவர் அறிந்து கொண்டு, எப்பா நீ என்னை பார்க்கணும்னு நினைச்ச பத்தியா, அது ஒன்னே போதும். ஏசப்பா அங்க போறாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. சக்கேயுவை தேடி ஏசப்பா போறாங்க. போயிட்டு, சக்கேயு இறங்கி வா, நீ என்னை பார்க்கணும் தானே ஆசைப்பட்ட, நீ வா, இன்னைக்கு நான் உங்க வீட்டுல இருந்து சாப்பிட போறேன் வா. ஆண்டோடைய அற்புதத்தை பாருங்க. தன்னை பார்க்கணும் என்று ஆசைப்பட்ட சக்கேயு கூட போய் உட்கார்ந்து சாப்பிட்ற உணவருந்த போறார் பாருங்க.
இப்போ முதல் வாசகம் பாருங்க பார்ப்போங்க. லவோதிக்கேயா திருச்சபை என்ன சொல்ற பாருங்க பார்ப்போம். நான் உன் கதவர்கள் நிற்கிறேன், என்னை ஏற்றுக்கிட்டு நான் வந்து உள்ள வந்து உங்களுக்கு உணவு அருந்துவேன். சக்கையை பாருங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள தயங்காம அவ்வளோ ஆர்வமா இருக்கிறான். ஆண்டவரை ஏற்றுக்கணும், ஆண்டவரை பார்க்கணும்னு. அந்த உள்ளம் ஏசப்பாவை அதன் வீட்டு வரைக்கும் கொண்டு போய் செய்து பாருங்க. அவனுடைய மனமாற்றத்தை பாருங்க. வாசிச்சத்தை படிக்கணும் நம்ம. அது ஆண்டவரே வார்த்தை பாருங்களேன். நான் சக்கை எழுந்து நின்று, ஆண்டவரே என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்துடுறேன். மனசு அவனுக்கு சொல்றது பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ ஏழைகளை சாப்பிட்டுருப்போம்ல, நம்ம பிடிங்க தின்றுப்போம்ல, கொடுத்துருப்போம். ஆண்டவரே என் உடைமைகள் என் சொத்துல பாதியை நான் ஏழைகளை கொடுத்துடுறேன். இன்னும் வார்த்தை பாருங்க பார்ப்போம். நான் யாரையாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது நான் கவர்ந்திருந்தால் 4 மடங்கா கொடுத்துட்றேன் ஆண்டவரே. மனமாற்ற வெளிப்பாடை பாருங்க. 4 மடங்கா கொடுத்துடுறேன். நான் யாரையாவது ஏச்சு பழிச்சு தப்பு தண்டா பண்ணி இல்லையா பொய் கொண்டு சுமத்தி ஏதாச்சும் அவங்க பிடிங்க தின்னுன்னா நான் 4 மடங்கா கொடுத்துட்றேன் ஆண்டவரே. இந்த மனமாற்றம், இந்த உள்ளார்ந்த இந்த உயிரோட்டம். சரதை மக்கள் அப்படி இல்லையே. நீ பேரால தான் உயிரோடு இருக்கிற, உண்மையா செத்து போயிட்டுன்னு யோவான் சொல்லுவார். ஆனால் சக்கை உயிரோட்டமுள்ள அந்த ஆன்மாவை ஏசப்பா காரியம் தரா பாருங்க. நான் ஏழை மக்களுக்கு பாதியை கொடுத்துடுறேன். யாராவது ஏச்சு பேச்சு நான் ஏமாத்தி பிடிங்கி சாப்பிட்டுருந்தா நான் 4 மடங்கா கொடுத்துடுறேன் என்று தன்னுடைய மனமாற்றத்தை தன் செயலில் என்ன பண்றார் அவர் சக்கையை காட்டுகிறார். அதற்கு ஏசப்பாவுடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. என்றைக்கு நீ உன்னுடைய செயல், உன்னுடைய ஆன்மா, உன்னுடைய உள்ள மொத்தமும் எனக்காக காத்திருக்கிறதோ உனக்கு மீட்பு உண்டு. இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, ஏனெனில் இறைவன் இவரும் அபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார். சகோதரர்களே, சிந்திச்சு பார்க்கணும். நாம சக்கையை போல இழந்து போன மகனா நாமளும் இருந்தா ஏசப்பாக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக சொல்லுங்க பார்ப்போம். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திருப்பாடல தான், இன்னைக்கு திருப்பாடல் 15. இன்னைக்கு ஆண்டவருடைய கூடாரத்தில் இருக்கக்கூடியவர் யாரு? மாசற்றவராய் இருப்பவர்.
நேரியவற்றை செய்கிறவர், உண்மையை பேசுகிறவர், தன் நாவால் புறம் கூறாதவர், அடுத்தவரை பழித்துரைக்காதவர், இல்லையா, தன் தோழருக்கு தீங்கிழைக்காதவர். பற்றி பாருங்க. இப்படியெல்லாம் நன்மைக்கு ஊற்றாய், நன்மைக்கு இருப்பிடமாய் எவன் ஒருவன் வாழுகிறானோ அவன் வீட்டுக்கு மீட்பு ஆண்டவர் கொடுத்தே தீருவார். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் சக்கை வீடு பாருங்க பாப்போம். ஏசப்பா, அதாவது ஒளி எங்க போதும் அங்க இருட்டு இருக்குமா? யோசிச்சு பாருங்க. லைட் எரியுது, நான் வரப்ப கடைக்கு வரப்ப இருட்டா இருந்துச்சு. எப்ப லைட்டை போட்டு அந்த ஒளி அங்க வந்துச்சோ இருட்டு இருக்கிறேன்னு தெரியாம ஓடி போயிடும். நானே உலகின் ஒளி, யோவான் 8:12. நானே உலகின் ஒளி, என்னை பின்பற்றவரை இருட்டில் நடக்க மாட்டான். ஏசப்பாவுடைய வார்த்தை, நானே உலகின் ஒளி, யோவான் 8:12. மறக்கவே கூடாது நாம. அந்த ஒளி வருகின்ற பொழுது சக்கை விடுகிறது அனைத்து இருளும் நீங்கி விட்டது. இந்த மாதிரி சர்தை மக்களே, லவோதிக்கேயா மக்களே, உங்களுக்கு இந்த மாதிரி இருள் போலியே. யோவான் வருத்தப்படுறாரு பாருங்க. நாம் லவோதிக்கேயா மக்கள் போல, சர்தை மக்கள் போல இல்லாமல், அவ்வாறு வாழாமல் சக்கேயுவை பின்பற்றுவோம். அவன் பாவியாத்தான் இருந்தான், மக்களை ஏச்சி தான் பழிச்சிட்டு இருந்தான். எப்பொழுது ஆண்டவரை அவன் ஏற்றுக்கணும், ஆண்டவரை பார்க்கணும் மனசுல உள்ள உள்ள அந்த ஆன்மா துடிச்சதோ டோட்டல் மனமாற்றம் பாருங்க. ஆண்டவரை என் சொத்துல நான் பாதி ஏழை மக்களுக்கு எடுத்து கொடுத்துட்றேன். மனமாற்றத்தை பாருங்க. நான் யாரையாவது ஏச்சு பொழைச்சிருந்தாலும், யாராவது ஏமாத்தி பிடிங்கி சாப்பிட்டு இருந்தா 4 மடங்கா கொடுத்துட்றேன். மனமாற்றத்தை பாருங்க. அதே போல நாமும் பெயரளவுக்கு இல்லாமல் உள்ளார்ந்த மனமாற்றம் உள்ள பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். சகோதரர்களே, மீண்டுமாக சொல்கிறேன், திருமுழுக்கு வார்த்தை இது. நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை காட்ட செயல்படுங்கன்னு சொல்லுவார். இது யாக்கோபுடைய திருமுகத்துடைய வார்த்தை இது. செயல் இல்லா விசுவாசம் செத்த விசுவாசம். ஏசப்பா சொல்லுவார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்றவங்கெல்லாம் விண்ணகத்துல நுழைய முடியாது. மாறாக என் தந்தையின் வார்த்தைப்படி எவன் வாழுகிறானோ, எவன் அப்படி நடக்கிறானோ அவன் விண்ணகத்தில் நுழைய முடியும். என் பொருட்டு ஒரு ஏழைக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடு, நீ அதற்குரிய பலனை பெறுவாய். சகோதரர்களே, நாம் பெயரளவில் ஏசப்பாவுக்கு பிள்ளைகளாக வாழாமல், சும்மா பேச்சுக்காக நாம் இந்த வெளி தோட்டமாக வாழாமல், உள்ளார்ந்த அன்போடு ஆண்டவரை நேசித்து வாழ்ந்தால் சக்கேயுக்கு கிடைத்த மீட்பு நமக்கும் நிச்சயம் கிடைக்கும். இது உறுதி. எனவே நாம் உள்ளார்ந்த அன்போடு ஆண்டவரை நேசிப்போம். ஆண்டவருடைய ஆசையும் அருளையும் பெறுவோம். நாளை சந்திப்போம்.